சொந்தங்களுக்கு இணைய வணக்கங்கள் இன்றைய பதிவுல கும்பராசி அன்பர்கள் இந்த ஆண்டு முடியறதுக்குள்ள உங்க என்ன மாதிரியான பிரச்சனைகளா இருந்தாலும் சரி அந்த பிரச்சனைகள் தீர இந்த ஒரே ஒரு கோவிலுக்கு போயிட்டு வாங்க உங்க சகல விதமான பிரச்சனைகளும் நிச்சயமா தீர்ந்து உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய பாசிட்டிவான மாற்றங்கள் நிகழ்ந்தே தீரும் ஏற்கனவே நம்ம சேனல்ல கொடுத்திருக்க வீடியோஸ்ல கும்பராசி அன்பர்களுக்கு என்ன பிரச்சனைக்கு எந்த கோவிலுக்கு போனா சரியாகுங்கிறத கொடுத்திருப்போம் ஆனா இந்த வீடியோ சகல பிரச்சனைகளும் எந்த பிரச்சனை இருந்தாலும் இந்த ஒரே ஒரு கோவில் உங்களுக்கு மிகப்பெரிய தீர்வை நிச்சயம் கொடுக்கும் அது என்ன என்ன கோவில் எந்த நாள் போனோங்கிறத பத்திலாம் தெளிவாவும் பிரிவாவும் இந்த பதிவுல நாம பாக்க போறோம் கொஞ்ச கூட வீடியோ நாம முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போகலாம் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் மூன்று நான்காம் பாதங்கள் சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது கும்பராசி கும்பராசி அதிபதி சனி பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் கும்பராசி அன்பர்களுக்கு இப்போ சனி நடந்துட்டு இருக்கு ஒரு சிலருக்கு சனி தசா சனி புத்தி நடந்துட்டு இருக்கலாம் ஒரு சிலருக்கு குருதசா நடந்தும் ஒரு பிரயோஜனம் இல்லாம இருந்திருக்கலாம் ஒரு சில கும்பராசி என்பர்களுக்கு புதன் தசா நடந்தும் ஒண்ணுமே இல்லாம இருந்திருக்கலாம் ஒரு சிலருக்கு உங்க வாழ்க்கையில சுக்கர தசாங்கிறது வேஸ்டா கூட போயிருக்கலாம் கும்பராசி என்பர்களுக்கு கடந்த கால ஒரு மூன்று விஷயங்கள் ஃபெயிலியர் கொடுத்திருக்கும் முதல் விஷயம் திருமண வாழ்க்கை இரண்டாவது விஷயம் பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் மூன்றாவது விஷயம் என்னன்னா தனி நபரா வாழறது அதாவது மனசு ரொம்ப கஷ்டப்பட்டு ஆகி சுத்தி உள்ளவங்க நம்ம கூட இருந்தும் பிரயோஜனம் இல்லாம இருக்கலாம் கும்பராசி மாணவர்களுக்கு ஜென்மசனி நடந்துட்டு இருக்கிறதுனால படிப்புல ஒரு சில நேரங்கள்ல தோல்வி பின்னடைவு ஏற்படலாம் நினைத்த பாடப்பிரிவை எடுத்து படிக்க முடியாம போகலாம் நினைத்த கல்லூரியில் சேர முடியாம கூட போகலாம் இப்படி பல்வேறு விஷயங்கள் பல்வேறு சிரமங்கள் பல்வேறு மன குமுறல்கள் அதிகமா இருக்கும் படிப்புல வேலை வாய்ப்புங்கறத எடுத்துக்கிட்டா கும்பராசி அன்பர்களுக்கு வேலையில மிகப்பெரிய சேஞ்ச் அதாவது ஒரு மூணு மாசம் இல்ல ஆறு மாசம் வேலையே இல்லாம வீட்டுல சும்மா கூட இருந்திருப்பாங்க ஒரு கட்டத்துல என்ன ஆகும்னா நம்ம தவறான முடிவு எடுக்கலாமாங்கிற சுச்சுவேஷன் வந்திருக்கும் பணம்ங்கிறது ஜீரோ வரைக்கும் போயிருக்கும் காசே இல்லங்கிற நிலைமை வரைக்கும் கொண்டு போகும் வேலைக்காக அலைந்து ஒரு ஒருவேளை சாப்பிடாம கூட இருந்திருக்கும் வேலை பார்க்குற சூழலை பொறுத்த வரைக்கும் இந்த வேலையை விட்டுட்டா நமக்கு வேற வழி இல்லைங்கிறதுக்காக அசிங்கங்களும் கேவலங்களும் மரியாதை இழக்கக்கூடிய சூழலும் கூட ஒரு சில கும்பராசி அன்பர்களுக்கு வந்திருக்கும் கும்பராசியில ஒரு சில வயதானவர்கள் டேலண்டட் பர்சனா இருக்கலாம் ஆனா இவங்களை விட வயது கம்மியா டேலண்ட் இல்லாதவங்க கிட்ட கூட கை கட்டி வாய்ப்பொத்தி பதில் சொல்ல வேண்டிய அசிங்கமான அவமானமான சூழ்நிலை கூட ஏற்பட்டு இருக்கலாம் அதே மாதிரி திருமணம்னு எடுத்துக்கிட்டா திருமணம்ங்கிற விஷயத்துல கும்பராசி அன்பர்களுக்கு இப்போ இரண்டாம் இடத்துல ராகு மூன்றாம் இடத்துல குரு பகவான் இருந்தும் திருமணம்ங்கிறது ஊசலாடுற மாதிரியான சூழல் நமக்கு இவங்கதான் பிக்ஸ் பண்ணி கனவெல்லாம் கண்டுட்டு இருந்திருப்போம் அந்த நேரத்துல திடீர்னு அவங்க சொல்லிடுவாங்க இவங்களோட நம்ம வாழ முடியும் நினைச்சு கை கோத்தா பிரச்சனைகள் அப்பதான் ஸ்டார்ட் ஆகும் கல்யாணம் ஆனவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலருக்கு நீங்க ஒரு இடத்துல இருப்பீங்க உங்க திருமண வாழ்க்கையில மூன்றாம் நபருடைய தலையீடுங்கிறது நிச்சயம் இருக்கும் ஒரு சிலருக்கு உங்க கணவனையோ மனைவியையோ மற்றவங்க அபகரிக்க கூடிய சூழல் கூட ஏற்பட்டு இருக்கும் நம்ம கூட ஒத்துமையா வாழ்ந்தா கூட நமக்கு மனக்கசப்புகளோ பிரச்சனைகளோ நம்ம பேரண்ட்ஸ் ஆலயோ நம்ம குழந்தைகளாலேயோ ஏதாவது ஒரு வகையில தேவையில்லாத பிரிவினை வீட்டுக்குள்ள வந்திருக்கும் இன்னும் ஒரு படி மேல இருந்துமே இல்லாத ஒரு சூழல் இருக்கும் வாழ்க்கையில் குழந்தை செல்வம் கும்பராசி அன்பர்களுக்கு குழந்தை செல்வத்துக்கான பிரச்சனை உங்களுக்கு இது பிரச்சனையா இருக்காது கவலைப்பட வேண்டாம் இந்த ஆண்டு நிச்சயம் குழந்தை பாக்கியம் இருக்கும் பொருளாதாரம் அதே மாதிரி உங்க பிசினஸ்ங்கிறதுல சற்று சறுக்கல்கள் கடந்த காலகட்டங்கள்ல ஏற்பட்டிருக்கலாம் இருக்கலாம் நீங்க ஐம்பது ரூபா ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா நாற்பத்தொம்பது ரூபாய் செலவாகி ஒரு ரூபாயில் வந்து நிக்கும் ஒரு சிலருக்கு போட்ட முதலீட்டை தாண்டியெல்லாம் லாஸ் இருக்கும் ஒரு சிலர் ஸ்டார்ட் பண்ணிட்டமே வேற வழி இல்லையேங்கிறதுக்காக அந்த தொழிலை கண்டினியூ பண்ற மாதிரியான சூழல் இருந்திருக்கும் பேருக்கு வேலை பார்த்துட்டு இருப்பீங்க உங்கள் பேரை பாதுகாக்கணும் அந்த நம்பிக்கை விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக போராடிட்டு இருப்பீங்க ஒரு சிலருக்கு பிரச்சனைய எங்க போய் சொல்றது அப்படின்னு தெரியாம தனியா உட்கார்ந்து அழுதுட்டு இருப்பீங்க குடும்பமும் சரி வேலையும் சரி உங்களை போட்டு புரட்டி எடுக்கும் வெளியில வேணா கண்ணு வேர்க்குதுன்னு சொல்லுவாங்க ஆனா உள்ளுக்குள்ள அவங்க அழற அழக வெளியில சொல்ல முடியாது நாலு செவத்துக்கு மட்டும்தான் தெரியும் முக்கியமா அவங்களுக்கு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ரொம்பவே போட்டு வாட்டி எடுக்கும் அந்த அளவுக்கு தூக்கம் கேட்டு அவங்க வாழ்க்கையில தவறான சில விஷயங்கள்லாம் கூட வந்து போகும் ஆனா எதையும் தாங்கிக்கிட்டு தான் கூட உள்ளவங்க சந்தோஷமா இருக்கணும் குடும்பத்துக்காக நம்ம உழைக்கணுங்கறதுக்காக நம்மள நம்புற குடும்பம் கவலைப்பற்ற கூடாது அதே மாதிரி யாருக்கிட்டையும் நம்ம பிரச்சனைகளை வெளியில சொல்லிட்டு நம்ம அவமானப்படக்கூடாதுங்கிறதுக்காக தனக்குள்ளேயே வச்சு புழங்கிட்டு இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு பாசம் கருணை ஒரு அன்புன்னு கூட சொல்லலாம் ஆனா தான் ஏமாற்றமும் நம்பிக்கை துரோகமும் அதிகமா கடந்த காலகட்டத்துல ஏற்பட்டிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இந்த இரண்டு ஆண்டுகளும் ரொம்ப ரொம்ப மோசமான காலகட்டம் கும்பராசி அன்பர்களுக்கு நிறைய பேருக்கு உங்க வாழ்க்கை சீட்டுக்கட்டு கட்டு மாதிரி சரிஞ்சிருக்கு ஒரு சிலர் நமக்கு பண்ற உபதேசம் நம்ம நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நமக்கு உபதேசம் பண்றாங்களோ இல்லையோ நம்ம நல்லா இருந்துடவே கூடாதுங்கிறதுக்காக நிறைய உபதேசம் பண்றாங்க உண்மை வண்டி வாகன விபத்துகள் ஒரு சிலருக்கு உடல்ல ஜாயின் சம்பந்தமான பிரச்சனைகள் இன்னும் சொல்ல போனா ஒரு சில பேருக்கு மன அழுத்தம் ரொம்ப அதிகமா இருக்கும் என்ன டிரெஸ் போடுறோம்னு கூட தெரியாம வாழ்வாங்க என் நேரமும் அழுகையிலே இருப்பாங்க ஒரு சோர்வான ஒரு உடனே அந்த அளவுக்கு மனசுல பணம் நகை அந்தஸ்துன்னு சமுதாயத்துல நல்ல பெயரும் புகழோட இருந்தவங்க ஒரு ரூபாய் இல்லாம தனிமரமா நின்னு இருப்பாங்க தன்னுடைய குடும்ப விஷயத்த ஒரு சில நேரங்கள்ல வெளியில சொன்னா வெக்க கிடுன்னு வெளியில சொல்ல முடியாம புழுங்கிக்கிட்டு ஆலய தரிசனம் தரிசனம் செஞ்சு இறைவன் கிட்ட என்னைக்காவது ஒரு நாள் இறைவன் நம்ம நிலையை மாத்திர மாட்டாரா நமக்கும் ஒரு நல்லது செஞ்சிட மாட்டாரா அப்படின்னு இறைவன் ஒருவரையே சரணாகதி அடைஞ்சிருப்பாங்க ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு போக முடியலையே வெளிநாட்டுக்கு போயும் நல்ல வேலை கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு மனவேதனை கும்பராசிக்கு கடந்த காலகட்டங்கள்ல இருந்த பிரச்சனைகள் சொல்ல முடியாத அளவுக்கு அடுக்கிக்கிட்டே போலாம் சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம் குடும்பத்துக்காக எவ்வளவு தூரம் சஃபர் ஆகணுமோ அவ்வளவு தூரம் சஃபர் ஆயிருப்பாங்க நம்ம வாழ்க்கை துணை நம்மள டார்ச்சர் பண்ணாலும் நம்ம குடும்ப மானம் வெளியில கூடாதுங்கிறதுக்காக தனக்குள்ளேயே அடக்கி வச்சுப்பாங்க சில நேரங்கள்ல நம்ம நினைக்கிற நல்ல விஷயங்கள் உண்மையான விஷயங்களை கூட அவங்க ஏன் தவறா புரிஞ்சிக்கிறாங்கிற மனசுக்குள்ள எண்ணம் தோன்றும் பாருங்க இதெல்லாம் சொல்லி மீள முடியாது நெருப்ப நாள் சுட்ட வடுவா நெஞ்சில பல வலி வேதனைகளை காயங்களை தாங்கிட்டு இருக்கக்கூடிய கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் ஒரு நாள் சரியாகுங்கிற நம்பிக்கையோட வாழ்ந்துட்டு இருக்கீங்க இல்லையா கண்டிப்பா சரியாகும் நிச்சயமா சரியாகும் ஏற்றமும் இரக்கமும் நிறைந்ததுதான் வாழ்க்கை கண்டிப்பா உங்க பிரச்சனைகள் ஒரு நாள் தீரும் மாறும் ஆனா இந்த ஒரு கோவில் கும்பராசி அன்பர்களுடைய தலையெழுத்தையே மாற்றும் தான் உண்மை அது எந்த கோவில்னா கும்பகோணத்தில் அமைந்துள்ள ஆதி கும்பேஸ்வரர் கோவில் இந்த கோவிலை பத்தி சொல்லும் போதே இருக்குது அவ்வளவு மகத்துவம் வாய்ந்த சிறப்பான ஸ்தலம் கும்பராசி அன்பர்களுக்கான மிகப்பெரிய சக்தி இந்த கும்பேஸ்வரர் கோவில்ல இருக்கு இந்த கோவில்ல சூப்பரான பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல் வழிபாடு இருக்கு அந்த மாதிரி வழிபட்டு பாருங்க நிச்சயம் நற்பலன்கள் கிடைத்து தீரும் உங்க சுய ஜாதகத்துல இப்ப உங்களுக்கு சனி தசா நடக்குது சனி சரியில்லாம இருக்கார் அதே மாதிரி ஜென்ம சனியினாலதான் உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா சனிக்கிழமை தினத்துல இந்த கோவிலுக்கு வாங்க அதுவும் உங்களுக்கு வளர்ப்பறை சந்திரன்கிறதுனால இரவு நேரம் சனிக்கிழமை தினத்துல அதாவது ஆறு மணிக்கு மேல இந்த கோவிலுக்கு வந்துட்டு போங்க உங்க பிரச்சனைகள் நிச்சயம் சரியாகும் ஒருவேளை உங்க சுய ஜாதகத்துல ராகு பகவான் தான் உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா நீங்க ராகு கால நேரத்துல உங்க சுய ஜாதகத்துல சந்திரன் பலமா இருக்கிறது ஈவினிங் தான் சோ ஞாயிற்றுக்கிழமை ராகு கால நேரத்துல வந்தா பலம் உங்களுக்கு பொருளாதாரம் தான் பிரச்சனை பணம் தான் பிரச்சனை அப்படின்னா வெள்ளிக்கிழமை சுக்கர ஹோரை நேரம் உங்களுக்கு பெட்டர் வெள்ளிக்கிழமை ஈவினிங் எட்டு இருந்து ஒன்பது மணி வரைக்கும் சுக்கர ஹோரை வரும் இந்த நேரத்துல வந்துட்டு போங்க ஒருவேளை உங்க பிசினஸ்ல ப்ராப்ளம் பிசினஸ் உங்களுக்கு பெருசா போல இல்ல நீங்க ஒரு அரசியல்ல இருக்கீங்க உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடணும் அப்படின்னா வியாழக்கிழமை தினத்துல சூரிய ஹோரை நேரம் உங்களுக்கு பெஸ்டான நேரமா இருக்கும் முதல்ல உங்க சுய ஜாதகத்துல என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சுக்கோங்க அந்த சுய ஜாதகப்படி எந்த பிரச்சனைக்கு எந்த நேரத்துல போகலாங்கிறத தெரிஞ்சுக்கோங்க அதற்குண்டான நேரத்தில் கோவிலுக்கு சென்று நீங்க கும்பேஸ்வரரை வணங்கி பாருங்க நிச்சயம் கும்பேஸ்வரர் அருளால் உங்களுக்கு ஒவ்வொரு கும்பராசி அன்பர்களுக்கும் நன்மைகள் நிச்சயம் நடக்கும் இந்த வீடியோவை மற்ற கும்பராசி அன்பர்களுக்கும் ஷேர் பண்ணீங்கன்னா அவங்களும் பயன் பெறுவாங்க அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்